வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படவேடு அம்மன் என்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஆரணி அருகில் உள்ள படவேடு அம்மன் ரேணுகாம்பாள் ஆலயத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் வந்து ஆரணி பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு, இந்த ஜமதக் முனி வந்து தன்னுடைய மகனான பரசுராமரை விட்டு ரேணுகாம்பாள் மனைவியான ரேணுகாம்பாள் சிரசை கொய்த கதை தாங்க இத்தல வரலாறு. இம்மலை வந்து இது வந்து ஒரு நல்ல இயற்கையான மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப மிக பழமையான கோயிலுங்க. ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இங்குள்ள சிலைகளை வந்து பக்தர்கள் தலையில் சுமந்து பிரகாரத்தை சுற்றி வந்து பூஜை செய்கிறாங்க. அது ஒரு வேண்டுதலாக செய்கிறாங்க. இந்த கோவில் வந்து நிறைய மக்களுக்கு வந்து குலதெய்வ கோயிலாகவும் அடுத்து வழிபாட்டு தெய்வமாகவும் இது விளங்குதுங்க. இந்த கோவிலில் வந்து மூலஸ்தானத்தில் ரேணுகாம்பாள் வீற்றிருக்காங்க. அவருடைய சிரசே இதில் பிரதான தெய்வமாக விளங்குதுங்க. இதில் வந்து பக்கத்தில் வந்து அம்மா வந்து ரேணுகாம்பா அம்மையும், அப்பன் வந்து சோமேஸ்வரரும், அடுத்து முருகர், பிள்ளையார் அவங்கெல்லாம் வீற்றிருக்காங்க. இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சுட்டு வேண்டுதல் நிறைவேறின உடனே மொட்டை அடிச்சுக்கிறாங்க. அடுத்து கோழி, ஆடு போன்றவை பலி வேண்டுதலுக்காக விடுறாங்க அந்த கோவிலில் வந்து. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தங்கிறதுக்கு நெ பெரிய மண்டபம் இருக்குங்க.
எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்காங்க கோயில் சார்பாக.
இந்த கோயிலில் வேண்டுதல் நிறைவேறணுன்னுமே இத்திருக்கோவிலில் பிரசாதமாக விபூதி தாங்க கொடுக்கறது.
நிறைய பேர் வந்து அந்த கோவிலில் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
இது வந்து அப்போ ஜமதக் முனி வந்து யாகம் செய்த இடத்துலேருந்து வெட்டி எடுத்து வரப்பட்ட திருமண்ணுன்னு சொல்கிறாங்க.
இயற்கை சூழல்லையே அமைதியான சூழலில் கோவில் அமைஞ்சிருக்கு.
அவ்விடத்தில் இன்றும் புத்து வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
சக்தியுள்ள சக்தி பீடத்தில் இதுவும் ஒரு முக்கியமான பீடமாக.
அதுலேருந்து கொண்டு வந்த மண் தாங்க இது. இத்திருமண் வந்து பல வியாதிகளை போக்குறதா பக்தர்கள் கூறுகிறார்கள். இது முக்கியமான பிரசாதமாக கருதப்படுகிறது. இத்த திருக்கோவிலுக்கு நீங்களும் வந்து அம்மனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மூலஸ்தான கோபுரங்க இது. மிக அமைதியான சூழலில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. சக்தி பீடத்தில் இதுவும் ஒரு முக்கியமான திருக்கோவிலாக கருதப்படுகிறது. அனைவரும் வந்து அம்மனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.